இருபத்தஞ்ச நீங்கள் கடக்கும்போது, சரிங்களா, உங்களை வந்து உங்களுடைய எண்ணங்கள் வழி நடத்தும். அதுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா அது ஒரு பெரிய ஒரு பயணத்தை எடுத்து கொடுக்கும்.
ம்.
அது உங்களை உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பேரை கொடுக்கும்.
ம்.
அதான் சொல்கிறேனே, ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி ரொம்ப ஓவியத்தில் வந்து ரொம்ப ஆழமாக போக போக அது உங்களை எடுத்துகிட்டு போகும். அது ஒரு கட்டத்துக்கு அதுவே பண்ண விடாது, அப்புறம் பண்ண விடும். அது ஏன் அது அந்த அளவுக்கு என்ன சொல்லுது, அது இந்த இப்போ புற உலக இதில் வந்து நான் இன்னும் அது உள்ள போகல. ஆனால் என்ன சொல்ல, தொடர்ந்து இதில் பயணிக்கும் போதே ஏதாவது எனக்கு நாங்கள் இது பண்ண முடியும். ஏன்னா இதே இப்போ வரையதான் அப்புறம் இன்னும் வரையாமல் கூட விடுவேன். ஏன்னா ஒரு விஷயம் சில விஷயங்களை செஞ்சால் நல்லதுன்னு ஒரு வாழ்க்கையில் நம்ம தீர்மானிப்போம். அப்புறம் நீங்கள் நிறைய கலைகளில் பார்ப்பீங்களே, பெரிய பெரிய நீங்கள் மேதாவிகள்லாம் பார்த்து சில விஷயம் செய்யாமல் இருக்கிறதே நல்லதும்பாங்களே. பெரிய பெரிய மகான்கள் சொல்லுவாங்களே, சும்மா இருன்னு சொல்கிறாங்க. ஏன் சொல்கிறாங்கன்னா, ஏன்னா நிறைய ஒன்று ஒன்று சார்ந்து தான் இருக்குதுமா, ஒன்று ஒன்று சார்ந்தது. ஏன்னா ஒருத்தர் உதவி செய்யணுனாலும் நம்ம என்ன அடுத்தவங்க செய்கிறத நம்ம உதவி செய்கிறத பேசாமல் இருக்கிறது கூட சில நேரம் உதவியாக இருக்குது. திருடர் மட்டும் அது ஒரு கலைஞனாக பார்க்கும்போது ஒரு பெரிய இது நீண்ட கால பயணம் பயணம் சரிங்களா.